லய் சிங் வடக்கில் ஒரு முற்போக்காளர். இவரை பற்றி பார்ப்போம். வட இந்தியாவில் பெரியாரின் சுயமரியாதை கொள்கைகள், முற்போக்கு கொள்கைகள் எந்த அளவுக்கு தாக்கம் செலுத்துகின்றன என்பது தொடர்பான விவாதங்கள் தமிழ்ச்சூழலில் அவ்வப்போது எழுகின்றன. வட இந்தியாவின் பல நகரங்களுக்கு பெரியார் நேரடியாக பயணம் மேற்கொண்டு பல கூட்டங்களில் பேசியிருக்கிறார். வட இந்திய மாநிலங்களைச் சேர்ந்த தலித் அமைப்பினர், தலைவர்கள் பெரியாரை சமூக விடுதலை போராளியாகவே கருதியது வரலாறு. அம்பேத்கரின் மகன் யஷ்வந்த் அம்பேத்கர், ராவ் பகதூர் ந. சிவராஜ் உள்ளிட்டோர் தொடங்கிய இந்திய குடியரசுக் கட்சி பல முறை பெரியாரை அழைத்து மும்பையில் கூட்டம் நடத்தியிருக்கிறது. பெரியார் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தலைவர் அல்ல. இந்தியாவில் உள்ள தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவருக்குமான தலைவர் என்று வட இந்திய தலித் தலைவர்கள் போற்றியிருக்கின்றனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் நிறுவன தலைவர் கான்ஷிராம் போன்ற ஒடுக்கப்பட்ட சமூக தலைவர்கள் பெரியாரின் கொள்கைகளை பரப்புவதிலும் முனைப்பு காட்டினர். சுயமரியாதை இயக்கத்தின் கொள்கைகளால் வெகுவாக ஈர்க்கப்பட்ட கான்ஷிராம் வட மாநிலங்களில், குறிப்பாக கிராமங்களில் அவற்றை பரப்பினார். பின்னாளில் மாயாவதிக்கு இருந்த அரசியல் அழுத்தங்கள் காரணமாக பகுஜன் சமாஜ் கட்சி பெரியாரின் சுயமரியாதை கொள்கைகளை முன்னெடுத்துச் செல்வதிலிருந்து பின்வாங்கியது. இந்த பின்னணியில் ஒரு தனிமனிதராக பெரியாரின் முற்போக்கு கருத்துக்களை வட இந்தியாவில் முன்னெடுத்துச் சென்றவர் பெரியார் லய் சிங். சாதி பின்னோட்டை கைவிட்டவர். வசதியான பின்புலத்தை சேர்ந்தவர் லய் சிங். 1911 செப்டம்பர் 1 இல் கான்பூர் மாவட்டத்தின் கட்டாரா கிராமத்தில் ஒரு ஜமீன் குடும்பத்தில் பிறந்தவர். தனது சொந்த ஊரில் தலித் சமூகத்தினர் மீது நிகழ்த்தப்பட்ட சாதிய கொடுமைகளை கண்டித்து போராட்டம் நடத்தியவர். காவல்துறையிலும் இராணுவத்திலும் பணிபுரிந்தவர். அசோக் புஸ்தகாலை எனும் பெயரில் பதிப்பகத்தை தொடங்கி நடத்திய அவர் சஸ்தா பிரஸ், மலிவு விலை பதிப்பு என்கிற பெயரில் அச்சகத்தையும் நடத்தினார். சமூக விடுதலை கருத்துக்களை கொண்ட கட்டுரை நூல்களையும் நாடகங்களையும் எழுதியிருக்கிறார். பெரியார் தொடர்பான ஆங்கில நூல்கள் அவரது கவனத்தை ஈர்த்தன. வட மாநிலங்களின் பல கிராமங்களுக்கு பயணம் மேற்கொண்ட லய் சிங் தலித் சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்களை, இளைஞர்களை அணிதிரட்டி அரசியல், சமூக விழிப்புணர்வு ஊட்டினார். பெரியார், அம்பேத்கர் எழுதிய புத்தகங்களை கொடுத்து வாசிக்கச் சொன்னார். பலரின் கல்வி வளர்ச்சிக்கு உதவினார். தலித் சமூகத்தினர் அவரை மாபெரும் தலைவராக ஏற்றுக் கொண்டனர். அவரது வழிகாட்டுதலில் செயல்பட்டனர். ஆனால் அவர் சார்ந்த யாதவ் சமூகத்தினர் அவரை கடுமையாக வெறுத்தனர். ஒரு கட்டத்தில் பௌத்த மதத்தை தழுவிய லய் சிங் யாதவ் என்கிற சாதி பின்னோட்டை தன் பெயரிலிருந்து ஒழித்து கட்டினார். பெரியார் லய் சிங் என்கிற பெயரிலேயே இயங்கினார். கருத்து சுதந்திரத்துக்கு கிடைத்த வெற்றி. ராமாயணம் குறித்த பெரியாரின் கருத்துகள் அடங்கிய தி ராமாயணா ஏ ட்ரூ ரீடிங் என்னும் ஆங்கில நூலை இந்தியில் சச்சி ராமாயண் எனும் தலைப்பில் லய் சிங் மொழிபெயர்த்தார். அந்த புத்தகத்தை முன்வைத்து பெரும் பிரளயங்களையும் எதிர்கொண்டார். 1968 இல் வெளியான அந்த புத்தகம் அடுத்த ஆண்டே உத்தரப்பிரதேச அரசால் தடை செய்யப்பட்டது. அந்நூலின் பிரதிகளை அம்மாநில அரசு பறிமுதல் செய்தது. இதை எதிர்த்து அலகாபாத் உயர் நீதிமன்றத்தை நாடினார் லய் சிங். அவரது வழக்கறிஞர் பன்வாரி லால் யாதவ் எடுத்து வைத்த வலுவான வாதங்கள் இந்த வழக்கில் லய் சிங்குக்கு வெற்றி தேடிக் கொடுத்தன.
தடையை நீக்கி உத்தரவிட்ட அலகாபாத் உயர் நீதிமன்ற நீதிபதி ஏ. கீர்த்தி பறிமுதல் செய்யப்பட்ட அனைத்து புத்தகங்களையும் திரும்பத் தருமாறு அரசுக்கு உத்தரவிட்டதுடன் வழக்கு செலவுக்காக 300 ரூபாய் தொகையை லை சிங்குக்கு வழங்கவும் ஆணையிட்டார். ஆனால் அவர் சார்ந்த யாதவ் சமூகத்தினர் அவரை கடுமையாக வெறுத்தனர். ஒரு கட்டத்தில் பௌத்த மதத்தை தழுவிய லை சிங் யாதவ் என்கிற சாதி பின்னோட்டை தன் பெயரிலிருந்து ஒழித்து கட்டினார். பெரியார் லை சிங் என்கிற பெயரிலேயே இயங்கினார். கருத்து சுதந்திரத்துக்கு கிடைத்த வெற்றி. ராமாயணம் குறித்த பெரியாரின் கருத்துகள் அடங்கிய தி ராமாயணா ஏ ட்ரூ ரீடிங் என்னும் ஆங்கில நூலை இந்தியில் சச்சி ராமாயண் எனும் தலைப்பில் லை சிங் மொழிபெயர்த்தார். அந்த புத்தகத்தை முன்வைத்து பெரும் பிரளயங்களையும் எதிர்கொண்டார். 1968இல் வெளியான அந்த புத்தகம் அடுத்த ஆண்டே உத்தரப்பிரதேச அரசால் தடை செய்யப்பட்டது. அந்நூலின் பிரதிகளை அம்மாநில அரசு பறிமுதல் செய்தது. இதை எதிர்த்து அலகாபாத் உயர் நீதிமன்றத்தை நாடினார் லை சிங். அவரது வழக்கறிஞர் பன்வாரி லால் யாதவ் எடுத்து வைத்த வலுவான வாதங்கள் இந்த வழக்கில் லை சிங்குக்கு வெற்றி தேடிக் கொடுத்தன. தடையை நீக்கி உத்தரவிட்ட அலகாபாத் உயர் நீதிமன்ற நீதிபதி ஏ. கீர்த்தி பறிமுதல் செய்யப்பட்ட அனைத்து புத்தகங்களையும் திரும்பத் தருமாறு அரசுக்கு உத்தரவிட்டதுடன் வழக்கு செலவுக்காக 300 ரூபாய் தொகையை லை சிங்குக்கு வழங்கவும் ஆணையிட்டார். அதிர்ந்து போன உத்தரப்பிரதேச அரசு உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் V. R. Krishna Iyer, P. N. Bhagwati, Syed Murtaza Fazal Ali ஆகியோர் அடங்கிய அமர்வு உத்தரப்பிரதேச அரசின் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்தது. உத்தரப்பிரதேச வரலாற்றில் கருத்து சுதந்திரம் தொடர்பாக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த அந்த வழக்கில் இறுதி வெற்றி லை சிங்குக்குத்தான் கிடைத்தது. உண்மையில் அம்பேத்கருடன் இணைந்தே பௌத்த மதம் தழுவ லை சிங் திட்டமிட்டிருந்தார். ஆனால் காசநோயால் பாதிக்கப்பட்டு இரத்த வாந்தி எடுக்கும் நிலையில் இருந்த அவரால் அந்நிகழ்ச்சி நடைபெற்ற நாக்பூருக்கு செல்ல முடியவில்லை. அந்த வருத்தம் அவரது வாழ்நாள் முழுதும் நீடித்தது. பெரியாரின் கொள்கைகளை வட இந்தியாவில் பரப்புவதில் அர்ப்பணிப்புடன் உழைத்த அவர் அதற்காக பல்வேறு இன்னல்களையும் எதிர்கொண்டார். ஒருமுறை பிஹாருக்கு சென்றிருந்தபோது லை சிங் மீது சிலர் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். அதில் நல்வாய்ப்பாக அவர் உயிர் தப்பினார். அந்த சம்பவம் அவரை மனதளவில் பெரிதும் பாதித்தது. உயிருக்கு அச்சுறுத்தல் என்பதையெல்லாம் தாண்டி சமூக விடுதலைக்காக இவ்வளவு உழைத்த பின்னரும் இப்படியெல்லாம் சாதி வெறியர்கள் துணிச்சலாக செயல்படுகிறார்களே என்கிற எண்ணம் அவரை வதைத்தது. சாதி அடக்குமுறைகளுக்கு எதிரான பெரியாரின் கொள்கைகளை வட இந்தியாவில் பரப்பியதால் அவருக்கு எதிராக சாதி ஆதிக்கவாதிகள் மத்தியில் வளர்ந்திருந்த வன்மத்தின் அடையாளம் அந்த சம்பவம். பெரியாரின் மறைவையொட்டி நடந்த அஞ்சலி கூட்டத்தில் லை சிங் கலந்து கொண்டபோது நிகழ்ச்சியில் பேசியவர்கள், தென்னிந்தியாவில் வாழ்ந்த பெரியார் மறைந்துவிட்டார். இனி இந்த லை சிங்தான் நமக்கு பெரியார் என்று குறிப்பிட்டது வரலாற்றில் பதிவாகியிருக்கிறது. 1993 பிப்ரவரி 7இல் லை சிங் காலமானார். இன்றும் பேசப்படும் புத்தகம். இன்றும் விற்பனையில் இருக்கும் சச்சி ராமாயண் நூல் இந்துத்துவ ஆதரவாளர்களின் எதிர்ப்புக்கும் ஆத்திரத்துக்கும் பல முறை உள்ளாகியிருக்கிறது. 2007இல் மாயாவதி உத்தரப்பிரதேச முதல்வராக இருந்தபோது சட்டமன்ற வளாகத்தின் முன்பு பாஜகவினர் சச்சி ராமாயண் புத்தகத்தை எரித்து போராட்டம் நடத்தினர்.
இந்நூல் விற்பனையை தடுக்குமாறு பாஜக தொண்டர்களிடம் முன்னணி தலைவர்கள் கேட்டுக் கொண்டதாகவும் செய்திகள் வெளியாகின. சச்சி ராமாயண் இந்தியிலிருந்து மராத்தி, வங்காளம் உள்ளிட்ட மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. வ. கீதா எழுதிய முன்னுரையுடன் பெரியார் தர்ஷன் சிந்தன் அவர் சச்சி ராமாயண் எனும் புத்தகம் வெளியாகியிருக்கிறது. பெரியார் சிந்தனைகள் குறித்து கி. வீரமணி ஆங்கிலத்தில் தொகுத்த புத்தகங்கள், நளினி ராஜன் எழுதிய Periyar, a man little understood, Periyar, a political biography of E.V. Ramasamy உள்ளிட்ட பல புத்தகங்கள் இன்றைக்கு பெரியார் குறித்த தேடலில் இருக்கும் வட இந்தியர்களுக்கு துலக்கமான சித்திரத்தை வழங்குகின்றன. இன்றைக்கும் மாநிலங்களவையில் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி MP Manoj Kumar Jha Sachi Ramayan புத்தகத்தை விரித்து வாசித்தபடி அதிலிருந்து மேற்கோள் காட்டி பேசுகிறார். அந்த புத்தகம் குறித்த விவாதங்கள், பதிவுகள் இன்றைக்கும் சமூக ஊடகங்களில் பரவி கிடக்கின்றன. தமிழ்நாட்டின் முற்போக்கு சிந்தனையாளர்கள் மத்தியில் கவனம் பெற வேண்டிய தலைவர் பெரியார் லய் சிங்.